Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் மக்களே, இது உங்கள் Wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம ஹார்ட் பிரேக்கிங் ஆகின நியூஸாக Paul haymen வந்து பண்ணிட்டாரு. இப்படி பண்ணுவார்னு எதிர்பார்க்கல. சரி, Paul Heyman, CM Punk, Roman Reigns என்ன பேசுனாங்க தமிழில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. Roman Reigns வருவாரா வருவாரான்னு சொல்லிட்டு இலவும் பார்த்த கிளி மாதிரி காத்திருந்த பால் ஹேமனுக்கு கடைசியாக Roman Reigns வந்துட்டார். பட் ஆனால் அது வெடிச்சதுக்கப்புறம் தான் தெரியுது அதுக்குள்ளே இருக்குது பஞ்சுன்னு. ஏன்னா Roman Reigns வரும்போது பால் ஹேமனை கண்டுக்கவே இல்லை. அவர் பாட்டுக்கு செம கடுப்பில் பார்த்தீங்கன்னா இன் ரிங்குக்கு போயிட்டார். சரி, பால் ஹேமனும் பார்த்தீங்கன்னா ஒட்டிக்கிட்டே இப்போ Roman Reigns பின்னாடி போயிட்டார். போனதுக்கப்புறமா Roman Reigns Chicago acknowledge me அப்படிங்கிற வார்த்தையை சொல்கிறாரு. எல்லாருமே எக்னாலஜ் பண்ணணும்னு ஃபேன்ஸ்லாம் பயங்கரமாக சேட் பண்ணுறாங்க சிஎம் பங்க் அளவுக்கு. ஸோ அப்போ பால் ஹேமனை பார்த்து, பால் நீ என்னை வந்து எக்னாலஜ் பண்ணுறியா அப்படின்னு கேட்கும்போது, எஸ் my tribal chief அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. ஸோ அதுக்கப்புறமா நீ உண்மையை சொல்லு, உனக்கு ஏதாவது அந்த ஃபேரோரை பற்றி தெரியுமா, அதாவது சிஎம் பங்க் உன்ட்ட ஆசை ஆசைன்னு ஒன்று கேட்குறானே, அது என்ன தான் ஆசை அப்படின்னு கேட்கும்போது தெரியாது ட்ரைபிள் சீஃப் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. நான் பாரு பாலு, நான் வந்து ஓப்பனாகவே சொல்கிறேன், நீ வந்து என்னை விட்டு போகமாட்டா அப்படிங்கிறது எனக்கு தெரியும், கரெக்டு தானே? ஆமாம் my tribal chief. But ஆனால் சிஎம் பங்க் எனக்கு வார் கேமில் ஹெல்ப் பண்ணால் அது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு திருப்பி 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 இவன் ஸ்டோன் கோல்டு மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கான், அதையே சொல்லிக்கிட்டே இருக்கான். எனக்கு இன்றைக்கி தெரிஞ்சிடணும், நான் வந்து இதுக்கு மேலெலாம் வெயிட் பண்ண மாட்டேன். அப்படி சிஎம் பாங்குக்கு என்ன தான் வேணுமா Paul haymen கிட்ட, அது இன்றைக்கி வந்து கேட்டு இன்றைக்கே பைசல் பண்ணிடணும். அது என்னதான் இருந்தாலும் இன்றைக்கே பைசல் பண்ணிடணும். ஓகேவா? ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே சிஎம் பாங்க இந்த மண்ணின் மைந்தனாக பார்க்குறீங்க, ஆனால் அபவுட் என்னையும் எக்னாலஜ் பண்ணுறீங்க. உண்மையை சொல்லணும்னா உங்கள் ஆள் மனசில் சிஎம் பாங் உங்கள் மக்களை சேர்ந்தவன் அப்படிங்கிறனால தானே ஒரு கரிசனம் இருக்குது. மற்றபடி நீங்கள் எல்லாருமே என்ன தானே எக்னாலஜ் பண்ணுறீங்க? Your OTC YTC tribal chief me என்ன தான் எக்னாலஜ் பண்ணணும்? டே சிஎம் பாங் வாடா உன் ஆசையை கேளுடா அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல தீமிசை குளிக்கிறது. பட் ஆனால் வர்றது seth Rollins. இவன் வேற இடையில குறுக்கால வந்துக்கிட்டு இருக்கான், கௌசிக் வாயா அப்படிங்கிற மாதிரி இவன் Roman Reigns மண்டையில் நினச்சிட்டு இருக்காரு போல இருக்குது. ஸோ அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா செத் ஃப்ரீக்கிங் ராலன்ஸும் வந்துட்டார். வந்தோட அவரோட சிரிப்பை பார்க்கணுமே, பயங்கரமான சிரிப்பு. அதாவது அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஏண்டா seth Rollins வந்து ரோமன் ரெயின்ஸை பார்த்து சொல்றாரு, சிஎம் பாங் ஒரு ஆசையை கேட்க போகிறான்னா அது உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே எப்படி நடக்கணும்? மூணாவது ஆள் நான் இருக்கிறோம்ல, அது என்ன ஆசைன்னு எனக்கு தெரியணும்ல, அதை நான் கேட்கணும்ல, அதனால் நான் இங்கிட்டு வந்து நிற்ப தான் செய்வேன். சிஎம் பாங் அப்படி என்ன தான் ஆசை கேட்க போகிறான், அதுக்கு நீ என்ன தான் பதில் சொல்ல போகிற பாகயமான்னு அதை நினைக்கும் போது உண்மையிலேயே நான் சந்தோஷமாக நினைக்கிறேன். நீ சொன்னீங்க ஸ்டோன் கோல்டை பற்றி, நானும் ஜான்சனாவை பற்றி, உன்னை பற்றி, பல லெஜண்ட் ரிசர்ஸை பற்றி நிறைய விஷயங்கள் பேசலாம். ஆனால் குறிப்பாக உங்கள் ரெண்டு பேர்கிட்ட என்ன தான் சொன்னாலும் மண்டையில் ஏறாது. நீங்கள் ரெண்டு பேருமே இடியட்ஸ், ஸ்டூபிட்ஸ், ஃபெலஸ்.
ஆமாம், என்ன சொன்ன? இங்கே இருக்கிற மக்கள் சிஎம் பங்கு முன்னே எக்னாலேஜ் பண்ணுறாங்களா? நான் வரும்போது எப்படி ஆரடிச்சாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு தேவை அந்த செத் ஃப்ரீக்கிங் ரோலின்ஸ் தான். கரெக்டான மக்களே, அதுக்கும் ஊம் போடுறானுங்க. யாரா அந்த சிகாகோ ஆடியன்ஸு? எல்லாத்துக்கும் ஊம் போடுறானுங்க. seth Rollins சிரிக்கிறாரு. அண்ட் எனக்கு அந்த ஃபேர் அவர் என்னன்னு தெரில, சிஎம் பங்க் என்ன ஆசை கேட்பான்னு தெரில. பட் ஆனால் ஆசை கேட்டு அதை வரமாக கொடுக்குற இந்த பால் ஹேமனை காட்டிலும் எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. அப்படி என்ன தான் கேட்க போகிறேன்? ஏன்னா இது உங்கள் ரெண்டு பேருக்குள்ள நடக்க போகுது. மூணாவது ஆள் நான் தலையிடக்கூடாது தான். ஆனால் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள சண்டை வர்றதை நான் பார்க்கணும்ல. சிஎம் பங்க் நீ இந்த இடத்துக்கு வா, வந்து அவருடைய ஆசையை கேட்க போகிறான், நீ அதுக்கு அவன் ஆசையை கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது சிஎம் பங்கு வராரு. அப்படி என்ன தான் கேட்டார் ஒரு வரம் இப்போ பால் ஹேமன் கிட்ட அப்படிங்கிறது தெரிய போகுது. ஸோ இப்போ பால் ஹேமன் முன்னாடி நிற்கிறாரு, CM Punk and Seth Rollins இவங்கெல்லாம் நிற்கும் போது சிஎம் பங்க் பேச ஆரம்பிக்காரு. ரொம்ப நாள் கழிச்சு இந்த அரங்கத்தில் நம்ம ஒரு பெரிய மீட்டிங் மாதிரி நடக்கல. Roman Reigns, நான் இப்போ கேட்குற விஷயம் உனக்கு ஒரு சாதாரண விஷயமா இருக்கலாம், பட் ஆனால் seth Rollins ரொம்ப சந்தோஷப்படுவான். அதாவது வார் கேமில் உனக்கு ஹெல்ப் பண்ணி நான் அஞ்சாவது நபராக வந்தேன். மேபி அந்த இடத்துல இப்போ seth Rollins வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார், நான் மறந்துட்டேன். வார் கேமில் ஒருவேளை நான் அஞ்சாவது நபராக உனக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தேன்னா பால் ஹேமன் எனக்கும் வரம் தந்திருப்பானா, அப்போ எனக்கும் அவன் நிறைவேற்றிப்பானா, அப்போ நான் அது பயங்கரமாக கேட்டிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஸோ அதை பற்றி சொல்கிறாரு seth Rollins. இப்படிலாம் சொன்னால் பட் ஆனால் நான் அந்த அளவுக்குலாம் தரமட்டமாக போக மாட்டேன். எனக்கு என் பெஸ்ட் ஃப்ரெண்டு இருக்கிறான், பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கிட்ட எப்படிப்பட்ட வரம் கேட்கணும், எப்படிப்பட்டதை கேட்கணும் அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். நான் வந்தும் என்னுடைய அந்த ஒத்த வரத்தை வேஸ்டாக்க மாட்டேன். நான் பாரு Roman Reigns, your voice man, உன் பின்னாடி இருக்கிற வாய்ஸ் மேன், உன் கூடவே சுற்றுற வாய்ஸ் மேன் Paul haymen என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்க. அசல் மேனியால் மேட்ச் நடக்கும்போது மேனி வார் அவர் உனக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்கலாம். பட் நான் இப்போ சொல்கிறேன் கேட்டுக்க, Paul haymen ரசல் மேனியால் ஓ கூட இருக்கக்கூடாது. அது வரைக்கும் Paul haymen ஏன் கூட இருக்கணும், உனக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது. இதுக்கப்புறமா Paul haymen ஏன் கூட தான் இருக்கணும், இதுதான் என்னோட ஆசைடா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. என்னடா அது இப்படி பொசுக்குன்னு கேட்ட, உண்மையிலே ஷாக் ஆகிட்டுங்க. சத்தமே இல்லை. பால் ஹேமனோட வாய்ஸை பாருங்க. பட் நான் Roman Reigns ஏ இதான் நீ வரமா கேட்டியா? மக்களே, சிஎம் பாக்கு உண்மையிலே காமெடி சென்ஸ் அதிகம். அவன் எப்படிப்பட்ட வாரத்தை கேட்டு நான் இதை டைட்டில் ஆப்பர்ச்சுனிட்டி கேட்குறான்னு நினச்சேன். ரசல்மேனியால மெயின் இவெண்ட் கொடுத்ததே பெரிய விஷயம். Paul haymen வேணுமா? Paul haymen என்ன விட்டு போவானாடா?
பால் இவங்கிட்ட சொல்லு, நீ ரோமன் ரெயின்ஸை விட்டெல்லாம் வர முடியாது, உன் வரமுனா செல்லுபடி ஆகாதுன்னு அவன் மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. Paul haymen அதுக்கு சொல்கிறாரு, நான் பாரு ட்ரைபல் சீஃப், நான் ஆல்ரெடி சொன்னது தான், நான் எப்போவுமே கொடுத்த வார்த்தை மாற மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உங்களுக்காக நான் பண்ண எல்லா விஷயங்கள் மாதிரியும். Roman Reigns முகம் சொல்லிக்கிறாரு. என்ன பாலு நீ என்னத்த பேசுகிற, நான் நிற்கிறானே உன் பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லு, ட்ரைபல் சீஃப் ரோமன் ரெயின்ஸை விட ஒசந்து எதுவுமே கிடையாது, ரோமன் ரெயின்ஸ் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சாச்ச மாதிரி இவன்கிட்ட சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லாரு. சிஎம் பங்க் சிரிக்கிறாரு. அண்ட் பால் ஹேமனுடைய கண்ணு கலங்குது. என்ன பாலு நீ கண்ணு கலங்குற, அழுதுட்டு இருக்கிற, என்ன என்ன என்னடா சொல்லுடா, ஏன் அசிங்கப்படுத்துறியா, சீக்கிரம் சொல்லு, என்னை கேவலப்படுத்துறியா, இந்த Roman Reigns தான் முக்கியம்னு சொல்கிறதுல உனக்கு அவ்வளோ கேவலமாக போயிடுச்சா? Paul haymen கண்ணு கலங்கி நிற்கிறாரு. ஸோ அப்போ சிஎம் பங்குடைய சிரிப்பு இருக்கிறே, ஏண்டா உன் மனசு உடச்ச அசிங்கப்பட்டியாடா குமார், என் கூட தாண்டா வரப்போகிறான் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாரு. ஸோ Paul ஹேமனுக்கு வேறு வழி இல்லை, my tribal chief கொடுத்த வாக்கை காப்பாற்றணும், அது நீங்கள் சொல்லியிருக்கீங்க, போய் சொல்லக்கூடாது நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, நான் Paul haymen கூட தான் போகணும் ட்ரைபிள் சீஃப் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. Roman Reigns இல்லை இல்லை நீ கொஞ்சம் யோசிச்சு பேசு போல், இந்த மக்கள் முன்னாடி என்ன கேவலப்படுத்துறியா, உன்னுடைய ட்ரைபிள் சீஃபை கேவலப்படுத்துறியா, அசிங்கப்படுத்துறியா? அழுதுட்டாருங்க மனுஷன். இல்லை இவன் உயிரோடு இருந்தால் தானே அவங்கள போவ, இப்போ அவனை தூக்கி போட்டு மிதிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு மிதிக்க போகும்போது சிஎம் பங்க் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ்க்கு GTS போட்டார். seth Rollins பக்கம் பார்க்கும்போது நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடுங்க, நான் ஜாலியாக வேடிக்கை பார்க்குறேன், நான் ஒரு சகுனி அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாரு. அவர் பாட்டுக்கு இறங்கி போயிட்டார். பட் நான் Paul haymen தான் ஒரு முக்கில் இருந்து அழுதுட்டு இருக்காரு, my tribal chief இப்படி சிஎம் பங்க் பிரிச்சுட்டானே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்தடுத்து இந்த ஸ்டோரி லைனில் சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது. அண்ட் தொடர்ந்து இணைந்திருங்கள் ரெஸ்லிங் கிங் தமிழுடன். அடுத்த நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.